வணக்கம் தோழர்களே. modi மிஸ்ஸிங், மோடியை காணவில்லை, இதுதான் நேத்து ட்ரெண்ட். எங்கேயா காணல? அவர் தான் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணிட்டு திரியிறாரே, அவர் எங்கேயா காணலன்னா அவர் தான் ஏரியாக்குள்ளேயே வரலையே மணிப்பூருக்குள்ள. So prime minister Modi missing அப்படின்னு போஸ்ட் ஒட்டி மோடிய காலி பண்ணி இருக்கிறாங்க. இந்த மிஸ்ஸிங் போஸ்டர் நிறைய பேர் ஒட்டினாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி தெரியாம ஒட்டுச்சு. அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் எம்பியை காணவில்லை, கண்டால் வர சொல்லுங்கள் அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டுச்சு. அதுல பேரு கிடையாது, இயக்க பேரு கிடையாது, போன் நம்பர் கிடையாது, அச்சகத்துடைய அட்ரஸ் கிடையாது, எதுவுமே இல்லாம ஒரு போஸ்ட் ஓட்டுறனா யாரா ஓட்டிருப்பா? பிஜேபி தான் ஓட்டும். ஏன்னா பிஜேபிக்கு முதுகெலும்பே இல்ல. அது என்ன பண்ணும்னா துரோகத்தால தன்னை வளர்த்துக்கிட்ட கட்சி. அது என்ன பண்ணும்? தைரியமா ஏ எங்கயா எம்பியா அப்படின்னு கேட்க சொல்லுங்க, கேட்க மாட்டானுங்க, டொம்முன்னு காலில் விழுவானுங்க. அப்படிலாம் நம்ம எகிரி கேட்டோம்னா அந்த கும்பல் தான் தமிழ்நாட்டுக்குள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த போஸ்ட் அடிச்சாங்க. போஸ்ட் அடிச்சு ஓட்டினோடனே அது பக்கத்துல நின்று எங்க ஊருக்காரரும் செல்ஃபி எடுத்து அவங்கள கதற விட்டாரு. நம்ம மதுரை எம்பி சு வெங்கடேசன் தோழர் அந்த படத்துக்கு முன்னாடியே நின்று செல்ஃபி எடுத்து நான் இங்கதான் இருக்கேன் வாங்க அப்படின்னு அடிச்சு விட்டாரு பாருங்க, சதர்னாங்க காவி கும்பல். இதோட பாத்தீங்கன்னா பல இடங்கள்லயும் மோடியை காணான்னு தேட ஆரம்பிச்சோம். modi தான் எங்க இருப்பாரு? ஒண்ணு அதானி அம்பானி வீட்டுல இருப்பாரு, இல்லைன்னா வெளிநாட்டுல இருப்பாரு, வேற எங்க இருக்க போறாரு அவரு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா மணிப்பூர் மக்கள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஒரு கட்டத்துல கடுப்பாயி யார் யா நீயே அப்படின்னு அடிச்சு ஓட விட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கோட மணிப்பூர்ல கலவரம் ஆரம்பிச்சு இந்த மாசத்தோட ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு நாட்டுல ஒரு மாநிலத்துல ஒரு வருஷம் கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துல ஏராளமான பேர் கொல்லப்படுகிறார்கள், ஏராளமான பேர் தன் வீடுகளையும் சொத்துக்களையும் இழந்து அகதிகளாக்கப்படுறாங்க. ஆனா அந்த மாநிலத்துக்கு போகவே இல்லை யாரு? நம்ம modi. ஆனா எங்க எல்லாம் போயிருக்காரு தெரியுமா? இது தேர்தல் காலம் இல்லையா? இந்தியா முழுவதும் இந்த ஆண்டு மட்டும் நூத்தி அறுபத்தி ரெண்டு ட்ரிப் போயிருக்காரு. இந்தியாவில இருக்கிற பல்வேறு மாநிலங்களுக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு ட்ரிப் போட தெரிஞ்ச நம்ம ஐயா மோடிஜிக்கு அந்த பக்கம் லேசா மணிப்பூர் பக்கம் போகணும்னா காலுகையெல்லாம் நடுங்குது, கைப்புள்ள மாதிரி கதறாரு. சரியா? அவர் இந்தியாக்குள்ள நூத்தி அறுபத்தி ரெண்டு மா தடவை மாநிலங்களுக்குள்ள சுத்துறாரு. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு பதினாலு நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டாரு இந்த ஆண்டு. ஆனா கூச்ச நாச்சம் இல்ல, கலவரத்தால் மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து பெண் குழந்தைகளை பாதுகாக்க முடியாம திண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆயுதம் ஏந்திய போராட்டம் நடக்குது, அதை அடக்க வக்கற்றவராக இருந்தார் மோடி. நான் உலகத்தவே தூக்கி நிப்பாட்டுறேன் என்றதான் மனிதனை நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் தான் சௌகித்தார், இந்த நாட்டுல இருக்கிற அத்தனையும் காப்பாத்துறவரே நான் தான் அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாரு. நம்ம வீட்டு பிள்ளைகளா இருக்கிற ராணுவ வீரர்களை பலி கொடுத்து இந்த பீஸும் ஓட்டு வாங்கி கூச்ச நாச்சம் இல்லாம ஜெயிச்சிட்டு இருக்கு. இது கேட்கணுமா வேண்டாமா சொல்லுங்க? எங்க அமெரிக்கா ஆத்திய அறிக்கை வெளியிட்டு இருக்குங்க. அமெரிக்கா அறிக்கை வெளியிட்டு இருக்கு. ஓராண்டு காலமா நடந்துட்டு இருக்கிற இந்த மாநிலத்தில் நடைபெற்று இருக்கிற கலவரங்களை ஒடுக்க முடியல, அடக்க முடியல, அதை சரி செய்ய முடியல, மோடி அரசு தோற்று போயிருக்கிறது அப்படின்னே போட்டிருக்கிறாங்க. அப்படியே அமெரிக்கா வந்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இருநூறு நாடுகள்ல மனித உரிமை குறித்து ஒரு அறிக்கை தயாரித்த போது இந்தியாவை அவ்வளவு கேவலமா திட்டி இருக்கு அமெரிக்கா. இந்த கும்பலால நாமளும் அசிங்கப்பட்டு நிக்கிறோம் அமெரிக்கா கிட்ட. அதுல கிளியரா என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? இங்க மணிப்பூர்ல கலவரத்தை அடக்க முடியாம ஒன்றிய அரசும் மாநில அரசும் தோற்று போயிருக்கிறது. அங்க ரெண்டுலயுமே பிஜேபி தான். மாநிலத்தை ஆண்டதும் பிஜேபி தான், மத்தியில ஆண்டதும் பிஜேபி தான். அப்ப ரெண்டுமே தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொல்ற அந்த அறிக்கை சொல்லுது. இந்த பிஜேபி அரசு மத சிறுபான்மையினருக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் எதிராக அரசாங்கமே திட்டமிட்டு கலவரத்தை தூண்டி விடுகிறது. அதான் நடக்குது இங்க. தாலியை அறுத்துட்டு போயிருவாங்க, அறுத்து கொடுத்துருவாங்க congress இஸ்லாமியர்களுக்கு. எந்த இஸ்லாமிய உழைக்காம உன்கிட்ட வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று கஞ்சி ஏட்டிருக்காங்களா? என்ன வேலை கிடைக்குதோ செய்யறதுக்கு அந்த மக்கள் தயாரா இருக்காங்க. உழைப்ப நம்பி பொழைக்கிற ஒரு மக்கள், அந்த உழைக்கிற மக்களை பார்த்து ஏதோ வந்து தாலி அறுத்து அவங்களுக்கு பிச்சை போட்டுற மாதிரியே பேசுறது, இதெல்லாம் அவ்வளவு கேடுகட்டத்தனம். தாலி அறுத்து கொடுத்துருவாங்க, உன் சொத்தை பிடிங்கி கொடுத்துருவாங்க, உனக்கு அம்புட்டு பயம்னா நீ ஆட்சியை விட்டு போயா, ஆட்சியை விட்டு போ, உனக்கு எதுக்கு இந்த நாடு, ஏற்கனவே நாசமாக்கிட்டு இல்ல. அதைத்தான் தெளிவா இங்க அமெரிக்காவினுடைய அறிக்கை தெளிவா பேசுது. உங்களை எதிர்த்து பேசினா என்ன பண்றீங்க? தூக்கி ஜெயில போடுறீங்க. உங்களை எதிர்த்து பேசினா என்ன பண்றீங்க? காசை கொடுத்து வாங்கிடுறீங்க. உங்களை எதிர்த்து பேசினா என்ன பண்றீங்க? அவங்க மேல வந்து வெளியே வர முடியாத குற்றச்சாட்டை சொல்லி பயங்கரவாதி அப்படின்னு உள்ள தள்ளுறீங்க. உங்களை எதிர்த்து பேசினா அந்த பகுதியை அழிச்சு ஒழிக்கிறீங்க. உங்களை எதிர்த்து பேசினா கொண்டு முடிச்சிடுறீங்க. இது அப்படியே போடுறாங்க. இது நான் சொல்லல, அமெரிக்கா அறிக்கை எடுத்து படிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க. அப்ப இந்த நாட்டுல எதுக்குறவனுடைய குரல் வளையம் மெரிச்சிட்டு நெரிச்சிட்டு அவனை பயங்கரவாதி அர்பன் நக்சல்னு மாட்டிட்டு கேள்வி கேட்கிற பூரா காலி பண்ணி வச்சுட்டு பத்திரிகையாளர்களை பூரா கடுமையா ஒடுக்கிட்டு இந்த கும்பல் பேசுது. சவுக்கு சங்கரை கைது பண்ணா பத்திரிகை உரிமைன்னு. நான் நீ பேசலாமா? சவுக்கு சங்கரை கைது பண்ணதுக்கு பத்திரிகை உரிமை கருத்து உரிமை யாராவது வரலாமா?
ஆ, ஒவ்வொரு ஏரியாவிலையும் பொம்பளைங்களை கேலி பண்ணிக்கிட்டே போவாரு, பொம்பளைங்களை அசிங்கமா பேசுவாரு, பொம்பளைங்களுக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாரு. உடனே நம்ம எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். அதை என்ன நியாயம் நான் கேட்கிறேன். இங்க உட்காந்து உருட்டுது நம்ம அக்கா வானதி சீனிவாசன். அவங்க பாருங்க, பத்திரிகை சுதந்திரத்திற்கு இருக்கு, கருத்து சுதந்திரத்துக்கு கேடு, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்க. அந்த தகுதியே காவிகளுக்கு கிடையாது. அது உங்களுக்கு சுத்தமா இல்ல. ஏன்னா நீங்க வேடிக்கை பாக்குற டம்மி பீஸ் தானே, வேடிக்கை பாருங்க ஓரமா உட்காந்து. அதான் கருத்து சுதந்திரம் எல்லாம் பேசுறீங்க. கருத்து சுதந்திரம் எல்லாம் பேசினா உன் கட்சி பொம்பளை பிள்ளைங்களை கையை பிடிச்சிருந்த அன்னைக்கு அந்த கருத்து சுதந்திரம், அந்த வெங்காயம் அதெல்லாம் பேசிருக்கணும்ல. எங்க போனீங்க? கட்சி பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிரச்சனைனாலும் காப்பாத்த மாட்டீங்க, பக்கத்துல இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிரச்சனைனாலும் காப்பாத்த மாட்டீங்க, மணிப்பூர்ல பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிரச்சனைனாலும் பார்க்க மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க, அது சம்பந்தமா விவாதிக்க கூட மாட்டீங்க. ஆனா நீங்க மகளிர் அமைப்பினுடைய அகில இந்திய தலைவரா இருப்பீங்க. இதுக்கு பேரு கேடு கட்டுத்தனங்கா. ஓரமா போங்க, கருத்தெல்லாம் உங்ககிட்ட கேட்கவே இல்லை, ஓரமா போய் உட்காருங்க. அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த ஆண்டு ஓராண்டு ஆகி போச்சு. அமெரிக்கா ஏற்கனவே வச்சு கடாசி இருக்கிறாங்க. அரசாங்கம் தோற்று போன அரசுன்னு அமெரிக்கா அறிக்கை விடுது, கதறான் காவி. கடைசியில் என்ன ஆகி போச்சு? இன்னைக்கு ஒரு வருஷம் ஆகி போச்சு. ஒரு வருஷமா ஒரு மாநிலத்தில் நடக்கிற வன்முறையை கட்டுப்படுத்த முடியலன்னா நீங்கள் ஆழ தகுதியற்றவர்கள் என்று பொருள். உங்களுக்கு ஆள்றதுக்கான எந்த தகுதியும் இல்லை என்பது பொருள். அங்க என்ன நடந்திருக்கு? இப்ப கூட என்ன நடந்துட்டு இருக்கு? கலவரம் நடந்துட்டு இருக்கு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் அந்த மாநிலத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க, புலம்பெயர்ந்து வெளியே போயிட்டாங்க. அறுபதாயிரம் மக்கள் எங்க இருக்கிறாங்க? அகதிகள் முகாம்ல இருக்கிறாங்க. போய் புலம்பெயர்ந்து அப்படியே போய் வீடு வாசல்லாம் இழந்துட்டு முகாம்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. முகாம்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குது? சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, மருத்துவம் கிடையாது, டாய்லெட் கிடையாது, மாத்து துணி கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, மின்சாரம் கிடையாது. நீங்க எல்லாம் எதுக்காக தகுதியான ஆட்களா காவிகள்லாம்? கொஞ்சோண்டு தகுதி இருக்கா உனக்கெல்லாம் நாட்டை ஆளுறதுக்கு? எதுவுமே இல்லாம குழந்தை குட்டியை வச்சு அந்த பெண்கள் இருக்கிறாங்க. இதை யாரு செய்யறாங்க? அவங்களுக்கு உதவினா தொண்டு நிறுவனங்கள் செய்யுது. ஒரு தொண்டு நிறுவனம் ஒரு நாட்டுக்குள்ள கலவரம் நடக்கிற இடத்துல போய் மக்களுக்கு உதவி செய்ய முடியும்னா, ஒரு நாட்டை ஆளுகிற ஒரு அமைப்பு, ஒரு கட்சி, அதுக்கு ஒரு பிரதமர், இவர் போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஏரியா பக்கமே போக மாட்டாரு. கை பிள்ளைக்கெல்லாம் டஃப் கொடுப்பார் போல இருக்கு. அந்த ஏரியா பக்கமே போகல. அந்த குழந்தைகளையும் பெண்களையும் மற்றவர்களையும் பாதுகாத்தது என்ஜிஓ. முத முதலா இவ்வளவு கலவரத்துக்கு இடையில தங்களுடைய டீமை திரட்டிட்டு போனது கம்யூனிஸ்டுகள். அவங்க போய் அங்க ஆய்வறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எம்பி குழுக்கள்லாம் சேர்ந்து congress உடைய தலைமையில ஒரு பெரிய எம்பி குழு, எம்பிஸ் உடைய குழு போய் அங்க ஆய்வு பண்றாங்க. பல உண்மைகளை வெளியிட்டாங்க இந்த ரெண்டு குரூப்பும் போய். இல்லைன்னா அந்த இது கூட நமக்கு தெரியாது. ஆயுதங்களை எடுத்து வேணும்னே மேத்தி இன மக்கள் கொடுத்ததே பிஜேபி.
அவங்களுக்கு கொடுத்து கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய பழங்குடிகளாக இருக்கக்கூடிய குக்கீஸை கொலை செய்ய வைத்ததே modi தான். உங்களை நாங்க பழங்குடியாக்கிறோம் அப்படின்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து அவங்க கையில ஆயுதம் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் மேட்டி மக்கள் கையில ஆயுதத்தை கொடுத்திருக்கிறாங்க. அங்கதான் ரெண்டு பெண் குழந்தைகளை இழுத்துட்டு வந்தாங்க. அம்மனமா ஒரு துணி கூட இல்லாம பாலியல் வன்கொடுமை செய்து அப்படியே இழுத்துட்டு வர்றாங்க ரோட்ல அந்த பொம்பளை பிள்ளைங்களை. இது மாதிரி ஒரு நாட்டுல நடந்திருக்குமா? இப்படி நடக்கும் போது ஆட்சியில் இருப்பவர்கள் தகுதியானவர்களா? அதை மக்கள் கேட்கிறாங்க. இப்ப அந்த பிள்ளைங்களை இழுத்துட்டு வந்தது மட்டும் இல்லைங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையை சொன்னாரு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர். இது என்ன பிரமாதம், இது மாதிரி நூத்துக்கணக்கில் நடந்திருக்கு. அப்ப நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, கண்ணுக்கு தெரியாம நூத்துக்கணக்கான பெண் குழந்தைகள் அங்க பாலியல் வல்லுறவுக்கு ஆளானாங்க. அதையெல்லாம் வேடிக்கை பார்த்தது இந்த பிஜேபி அரசு. கட்டடத்தை எரிக்கிறாங்க, பிஜேபியினுடைய தலைமை அலுவலகத்தை எரிக்கிறாங்க, முதலமைச்சர் வீட்டை எரிக்கிறாங்க, பிஜேபி கட்சிக்காரங்க வீட்டை எரிக்கிறாங்க. பிஜேபி முதலமைச்சர் பங்கேற்கக்கூடிய பெரிய மேடை, அதான் முதல் கலவரம் தொடக்கிற இடம், ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த மேடையை எரிக்கிறாங்க, ஆயுதங்களை வந்து கொள்ளையடிக்கிறாங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க ஒரு அரசு. ஆனா நான் சௌக்கிதான்றாரு modi. இது எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த பொம்பளை பிள்ளைங்களை இவ்வளவு கேவலமா நடத்தும் போது மேத்தி இன பெண்களே போய் மேத்தி இனத்துல இருக்கிற ஆம்பளைங்க வீட்டை எரிச்சு விட்டு வந்தாங்க. யாரா இருக்கட்டும், யார் சண்டை சண்டையா இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைங்களை இப்படி பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு அவன் கூட நின்று அவங்களை வீட்டவே எரிச்சு விட்டு வந்தாங்க பெண்கள். அதையும் நம்ம பார்த்தோம். சோ இப்படியாக மணிப்பூர் கலவரம் தொடங்கி ஓராண்டு ஆகி போச்சு. இன்னமும் இந்த எலெக்ஷன்ல கூட ஓட்டு பொறுக்க கூட modi போகல. மூன்று மாநிலத்துல நாங்க வந்து நிக்கலன்னு அறிவிக்கிறாரு. மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து மூன்று மா மூன்று மாநிலங்களை நாங்க நிக்கல. ஏன்னா அங்க வெறும் அஞ்சு சீட்டு தான். இந்த மூன்று மாநிலம் சேர்த்தே அஞ்சு சீட்டு தான். அதனால நாங்க நிக்கல, அது இன்னும் எங்களை செய்யும் அப்படின்ற நினப்பு தான். நிக்கல நிக்கல மட்டும் இல்ல, உள்ள போனா தட்டி சூப்பு வச்சிருவானுங்க மக்கள். அந்த பயமும் இருக்கு இந்த பீசுங்கிட்ட. நேத்து பூரா இந்த ஓராண்டை நினைவு கூர்ந்து மக்கள் அத்தனை பேரும் மிஸ்ஸிங் modi அப்படின்னு பெரிய அளவுல ஒரு போஸ்டரை போட்டு modi எப்படி தூரம் அசிங்கப்படுத்த முடியுமோ பண்ணி இருக்கிறாங்க. கொஞ்சம் கூச்ச நாச்சம், கொஞ்சம் சூடு சொரணை இருந்தா இந்நேரம் ரிசைன் பண்ணிட்டு போயிருவாங்க. நம்ம ஜிக்கு தான் அதெல்லாம் இல்லையே.